நீங்கள் குறிப்பாக இதனை அமெரிக்க வியூகம் என்ற சொல்லை தொடக்கத்திலேயே பாவித்திருக்கின்றீர்கள்.
தெளிவுபடுத்தலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆதாரங்களை எல்லாம் மேற்கோள் காட்டி அதிலே பல இணைப்புகளையும் தந்திருக்கிறோம்.
2017ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட அமெரிக்க அக்ஸா ஒப்பந்தம் பற்றியும் இந்த கட்டுரையில் நீங்கள் குறிப்பிட்டு உள்ளீர்கள்.
2017ஆம் ஆண்டு இந்த நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற ஆட்சியை கொண்டு வந்து மங்கள சமரவீர போன்றவர்களை கொண்டு வந்து சிங்கப்பூர் தீர்மானத்தை கொண்டு வந்து புதிய அரசியல் யாப்பு அமைப்போம், நல்லிணக்க அரசியல் கொண்டு வருவோம் என்ற விடயங்களை கொண்டு வந்த அதே நேரம்
குறிப்பாக தோழர் சுபா போன்றவர்கள் இந்த சோஃபா ஒப்பந்தத்தை எதிர்த்ததனால்தான் கோத்தபாயா பதவியிலிருந்து அடித்து துரத்தப்பட்டார்.
சிங்கள மக்களிடமிருந்து இதை பற்றிய பெரிய எதிர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்றுதான் தெரிகிறது. இதை எதிர்க்கக்கூடிய சக்திகளும் அங்கே அந்த ஏகாதிபத்திய எதிர்ப்புத்தன்மையோடு இயங்குவதற்குரிய சக்திகளும் மிகவும் சிறிய சிறிய சக்திகளாக இருப்பதால்
தமிழ் தரப்பில் இருந்து வரும் விதவிதமான ஆய்வுரைகளை பார்த்தால் சிலர் மிக தெளிவாக இது ஒரு பிக்கு முன்னணி அரசு என்பதனை சாடுகின்றார்கள், வெளிப்படுத்துகின்றார்கள். KAELEER நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் தமிழ்நெட் நிறுவன ஆசிரியர் ஜெயச்சந்திரன் கோபிநாத் எங்களுடன் இணைந்திருக்கின்றார். அவரால் எழுதப்பட்டு தமிழ்நெட்டில் பிரசுரிக்கப்பட்டுள்ள இந்திய இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தம் பற்றி ஒரு தெளிவுரை வழங்க அவரை அழைத்திருக்கின்றோம். வணக்கம் ஜெயச்சந்திரன்.
வணக்கம் குமார்.
இந்த ஒப்பந்தம் பற்றி பலர் பலவிதமாக பேசிக் கொண்டிருக்கின்றனர். நீங்கள் குறிப்பாக இதனை அமெரிக்க வியூகம் என்ற சொல்லை தொடக்கத்திலேயே பாவித்திருக்கின்றீர்கள். இந்த திருகோணமலை துறைமுகம் சம்பந்தமாகவும் இலங்கையின் கேந்திர முக்கியத்துவம் பற்றியும் தொடர்ந்து இந்த ஏகாதிபத்தியங்கள் கடந்த உலகப் போர்களிலும் சரி, இனி நடக்கப் போகும் உலகப் போர்களுக்காகவும் சரி, ஒரு கரிசனை அல்லது தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இந்த தீவு இருக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு பணிபுரிந்து அல்லது எங்களை அடிமைப்படுத்த முற்படும் இந்நேரத்தில் நீங்கள் எழுதிய இந்த கட்டுரை வந்திருக்கின்றது. இதனை பற்றி மேலும் விளக்கமாக கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமாம், இந்த இந்திய இலங்கை விவகாரம் என்பது அமெரிக்க வியூகத்துக்குள்ளே தான் நடைபெறுகிறது என்பது மிக தெளிவாக அந்த உள்ளடக்கத்தை பார்க்கின்ற பொழுதும் இதற்கு பின்னால் இருக்கின்ற இந்திய அமெரிக்க இராணுவ ரீதியான இந்து சமுத்திரத்தை மையப்படுத்திய வேலை திட்டங்கள் எப்படி நடைபெறுகின்றன என்பதை பார்க்கிற பொழுதும் தெளிவாக தெரிகிறது. ஆனால் இதை பிரித்து பார்க்க வேண்டும், அமெரிக்க அணுகுமுறை வித்தியாசம், இந்திய அணுகுமுறை வித்தியாசம் என்ற சிந்தனைகள் மக்கள் மத்தியிலே பல தவறான கருத்துரைப்பு கூடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நேரத்தில் இந்த தெளிவுபடுத்தலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆதாரங்களை எல்லாம் மேற்கோள் காட்டி அதிலே பல இணைப்புகளையும் தந்திருக்கிறோம். அதை பார்க்கின்ற பொழுது தெளிவாக அது புரிய வரும் என்ற நோக்கத்திலே தான் அது எழுதப்பட்டது. இதில் நீங்கள் கேட்ட விடயம் என்னவென்றால், அந்த இலங்கை சார்பான இந்த புவிசார் அரசியலை வைத்து ஆடுகின்ற ஆட்டம், அது இலங்கை எப்படி செய்து வருகிறது என்றால், இருதுருவ அரசியல் காலத்திலும் சரி, பின்னர் ஒரு துருவ அரசியல் காலத்திலும் சரி, இப்பொழுது பல்துருவ அரசியல் காலம், புவிசார் அரசியல் காலம் வந்திருக்கிறது. இந்த காலங்களிலே எல்லாம் அவர்கள் தங்களுக்கு தேவையான முறையில் இந்த இலங்கை தீவினுடைய சில பகுதிகளை சில சக்திகளிடம் கொடுத்து அந்த ஈழத்தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பு போரை நடத்தி செல்வதற்கான பல சக்திகளுடைய அனுசரணையை பெற்றுக்கொள்ளுகிற மாதிரி தான் இவருடைய இலங்கையினுடைய அணுகுமுறை எப்போவுமே இருந்திருக்கிறது. இதுக்கு வந்து NQ Dias என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கு பின்னால் இருந்த ஒரு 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 ஆலோசகர், அவர்தான் அந்த ஒரு இனவாத தன்மையோடு இந்த மேற்கு சீனா இந்தியா என்ற அணுகுமுறையிலே தான் எங்களுடைய எதிர்காலம் இங்கே தீர்மானிக்கப்படும். இலங்கை தீவினுடைய அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு செல்லுகின்ற அணுகுமுறை, பேலன்சிங் ஆக்ட் என்றதை சொல்லுவார்கள் புவிசார் அரசியல். இதை பயன்படுத்தித்தான் இந்த தமிழர்களுக்கு எதிரான இன அழிப்பை அவர்கள் செய்வதென்றதே ஒரு அணுகுமுறையாகவே அவர்கள் வைத்திருக்கிறார்கள் பல வருடங்களாக. இது ராஜபக்ச போன்றவர்கள் கொண்டு வந்த விடயம் அல்ல, இது பல காலமாக இருக்கின்றது. இதிலே பலவிதமான சிந்தனை மையங்களை அவர்கள் உருவாக்கி அந்தந்த காலங்களில் அதை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்வதைப் போல அதை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் குறிப்பிட்டு மக்களால் எழுப்பப்படும் ஒரு கேள்வி என்னவென்றால், முன்பு எதிர்க்கட்சியாக இருந்தபோது அல்லது பாராளுமன்றத்தில் எப்போதும் வெளிப்படைத்தன்மையை கோரி வந்த JVP அல்லது NPP இம்முறை இந்த ஒப்பந்தத்தின் ஷரத்துக்களையோ அல்லது இந்த ஒப்பந்தத்தை மக்கள் மத்தியிலோ பத்திரிகைகளுக்கோ இன்னமும் வழங்கவில்லை. மாறாக இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்ட அந்த நேரத்தில் மோடி விஜயத்துக்கு நிறைய பாதுகாப்பு வசதிகளை அதிகப்படுத்தி இருந்தனர். ஏன்?
அதாவது இந்த ஒப்பந்தம் என்பது, இந்த ஒப்பந்தம் வருகின்ற பொழுது, மோடி அவர்கள் இலங்கைக்கு வருகின்ற பொழுது அவர் ஒரு புத்த துறவியின் காலடியிலே போய் விழுகின்ற அளவுக்கு அந்த நெருக்கத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை பார்க்கின்ற பொழுது அது எப்படி இருக்கிறது என்றால், இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தை அனுசரித்து கொண்டு தான் நாங்கள் போக வேண்டும் என்ற அந்த கோட்பாட்டுக்குள்ளே மோடி போன்றவர்களையும் கொண்டு வந்து அதை திருப்திப்படுத்தி இதை முன்னோக்கி கொண்டு செல்வது. அதிலே அந்த உள்ளடக்கத்தை பார்த்தீர்களா இருந்தால், இந்த சிங்கள பௌத்த பேரினவாத தன்மையுடைய பௌத்த பீடங்கள் அதை வந்து இந்தியாவோடு செய்திருக்கின்ற இந்த ஒப்பந்தம் ஆனது ஒரு சமதரப்பாக ஒரு இலங்கையை வந்து ஒரு கையாளப்படுகின்ற நாடு போல அல்லாமல் அவர்களே ஒரு இந்தியாவினுடைய இறைமையையும் இலங்கையினுடைய இறைமையையும் ஏறத்தாழ ஒரு சமதரப்புகள் போன்ற ஒரு பார்வையிலே தான் அந்த அணுகுமுறையில தான் அந்த ஒப்பந்தத்தை செய்திருக்கிறார்கள். இது வந்து அமெரிக்காவினுடைய தேவைக்காக தான் இது செய்யப்பட்டிருக்கிறது, தெளிவாக தெரிகிறது. அமெரிக்கா இந்தியாவோடு பல ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஒரு அணுகுமுறை இருக்கிறது என்னவென்றால், இந்த இந்தோ பசிபிக் என்ற பார்வையிலே அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அந்த வியூகம் வந்து இந்தோ பசிபிக் உள்ளே வந்து எங்களுடைய தீவாக இருக்கின்ற இலங்கை தீவு வந்து இந்து சமுத்திரம் சார்ந்தது. அப்போ அந்த லிட்டோரல் ஸ்டேட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற கடல் சார்ந்த சிறிய அரசுகள், தீவுகள் போன்றவைக்கான தனித்துவமான ஒரு புவிசார் அரசியலை இந்த அமெரிக்கா கையாண்டு வருகிறது. அதிலே வந்து இந்தியா போன்ற நாடுகளுக்கு லேண்ட் லாக்டாகவும் கடல் ஓடும் இருக்கின்ற நாடுகளாக இருந்தாலும் இந்த லிட்டோரல் ஸ்டேட்ஸுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இலங்கையினுடைய வியூகத்தை அவர்கள் வகுத்திருக்கிறார், இலங்கை தொடர்பான வியூகத்தை. அந்த வியூகத்துக்கு ஒத்துப்போகின்ற மாதிரி தான் இந்தியாவும் செயற்பட்டு வருகிறது. அதாவது இந்தியாவை பொறுத்தவரையில் வடக்கிலே அவர்களுக்கு ரஷ்யா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சீனா போன்ற பேலன்சிங் வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருந்தாலும், கடலை பொறுத்தவரை, இந்து சமுத்திர பிராந்தியத்தை பொறுத்தவரை சீனாவுக்கு குறிவைக்கின்ற அமெரிக்க வியூகத்துக்குள்ளே தான் இணைந்து செயற்படுகிறார்.
2017ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட அமெரிக்கா அக்ஸா ஒப்பந்தம் பற்றியும் இந்த கட்டுரையில் நீங்கள் குறிப்பிட்டு உள்ளீர்கள். அது பற்றி சற்று விளக்கமாக சொல்ல முடியுமா?
ஆமாம், இந்த 2007ஆம் ஆண்டு ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலே வந்து 1996ஆம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கு எதிரான பயிற்சி திட்டங்களை இலங்கையிலே அமெரிக்கா மேற்கொள்ள ஆரம்பித்த பொழுது அவருடைய கிரீன் பெரட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சிறப்பு படையணிகள் அங்கே வந்து அந்த நாட்டிலே இருந்து பயிற்சியை கொடுக்கின்ற பொழுது இதே போன்ற ஒரு ஒப்பந்தத்தை அவர்கள் செய்திருந்தார்கள். அந்த ஒப்பந்தத்தின் தொடர்ச்சியாக அடுத்த கட்டமாக 2007ஆம் ஆண்டு கோட்டபாயாவுடைய பதவி, அவர் அமெரிக்க பிரஜையாகத்தான் இங்கே வந்தவர், இலங்கை தீவுக்கு வந்தவர்.
இரட்டை பிரஜா உரிமை கொண்டிருந்தவர்.
ஆமாம், அவரை வந்து அவரோடு சேர்ந்த ஒப்பந்தமும் 2007ஆம் ஆண்டு செய்யப்பட்டிருந்தது. அது 2017ஆம் ஆண்டு அது முற்றுக்கு வருகிறது. 2017ஆம் ஆண்டு இந்த நல்லாட்சி என்று சொல்லப்படுகின்ற ஆட்சியை கொண்டு வந்து மங்கள சமரவீர போன்றவர்களை கொண்டு வந்து சிங்கப்பூர் தீர்மானத்தை கொண்டு வந்து புதிய அரசியல் யாப்பு அமைப்போம், நல்லிணக்க அரசியல் கொண்டு வருவோம் என்ற விடயங்களை கொண்டு வந்த அதே நேரம் அவருடைய குறியாக இருந்தது இந்த பாதுகாப்பு ஒப்பந்தத்தை புதுப்பிக்க வேண்டும் என்று. அந்த 2007 செய்யப்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தத்தை இன்னும் விரிவாக்கி அந்த ஒரு கால எல்லையை மற்ற 2007 தொடங்கியது 2017 10 வருடத்திலே முடிவுக்கு வந்திருந்தால் முதல் எழுதப்பட்டிருந்தது. இந்த 2017 செய்யப்பட்ட அந்த முதலாவது அடிப்படை ஒப்பந்தம் என்பது கால வரையறை அற்றதாக
2017 செய்யப்பட்டது.
செய்யப்பட்டது.
அதற்கு அடுத்ததாக அமெரிக்காவை பொறுத்தவரையில் பல ஒப்பந்தங்கள் இருக்கும். ஒரு நாட்டோடு செய்வதற்கு அவர்கள் பல ஒப்பந்தங்களை செய்வார்கள். முதல் அடிப்படையாக அக்ஸா என்ற ஒரு ஒப்பந்தத்தை செய்வார்கள். அதற்கு பிறகு சோஃபா என்ற ஒரு ஒப்பந்தத்தை செய்வார்கள். இதிலே வந்து வேறு வேறு அடிப்படைகள் இருக்கிறது. முதலில் அக்ஸாவை எடுத்தீர்கள் அந்த இலங்கை தீவை அண்மித்து கடல் ரீதியாக அணுகுவது, இப்படியான உரிமைகளை பெற்றுக்கொள்வது. சோஃபா என்பது வந்து தங்களுடைய இராணுவ தளபதிகள் அந்த நாட்டுக்குள்ளே சிறப்பு படையணிகள் எல்லாம் இயங்குகின்ற பொழுது அவர்களை இலங்கையினுடைய சட்டத்துக்குள்ளே அவர்கள் சிக்காமல் அவர்களுக்கு சிறப்பு பாதுகாப்பு உரிமைகள், அவருடைய தொலை தொடர்பு விசாரணைகளுக்குள்ளே அவர்களை யாருமே கண்காணிக்காதபடி அவர்கள் இயங்குவது. உண்மை சொல்லப்போனால் அமெரிக்க இறைமை இலங்கை தீவுக்குள்ளே அவர்கள் நடமாடுகின்ற இடங்களிலே அவர்களுக்கு அமெரிக்க இறைமையோடு தான் அவர்கள் இருப்பார்களோடு இலங்கை இறைமைக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்க மாட்டார்கள்.
சுருக்கமாக சொன்னால் இலங்கை தீவை ஒரு டிகோகாஷியாக மாற்றும் திட்டம் என்று கூட சொல்லலாமா?
ஆமாம் ஆமாம், நிச்சயமாக. அப்போ அப்படியான ஒரு அணுகுமுறையிலே தான் இவர்கள் அந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்டு வருவார்கள். இப்படியான ஒப்பந்தங்களை இந்தியாவோடும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதிலே பல ஒப்பந்தங்கள் இந்தியாவோடு செய்யப்பட்டு விட்டது.
ஆனால் கட்டுரையாளர்கள், குறிப்பாக தோழர் சுபா போன்றவர்கள் இந்த சோஃபா ஒப்பந்தத்தை எதிர்த்தனால்தான் கோத்தபாயா பதவியிலிருந்து அடித்து துரத்தப்பட்டார் என்று சொல்கிறார்களே, அது பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
அப்படி அதிலே ஓரளவு உண்மை இருக்கிறது. என்னவென்றால், இந்த இலங்கை இறைமை தாங்கள் சீனாவோடு ஒரு அணுகுமுறை எடுத்து கோட்டாபாயா போன்றவர்கள் அமெரிக்காவை விடுதலை புலிகளை அழிப்பதற்கென்ற விடயத்திலே முழுமையாக அமெரிக்காவோடு இணங்கி செயற்பட்டு விட்டு அந்த இறுதி கட்டத்தின் பின்னர் சீனாவோடு அவர்கள் நெருங்க ஆரம்பித்த பொழுது இந்த மாதிரியான முரண்பாடுகள் வருகிறது. அந்த முரண்பாடுகளுடைய வெளிப்பாடாகத்தான் இதை நாங்கள் பார்க்கலாம். அப்போ அவர் வந்து அந்த இலங்கை நிறைமையை தான் காப்பாற்றுபவராக சிங்கள மக்களுக்கு காட்டிக்கொள்ளுகின்ற ஒரு அணுகுமுறையிலே ஒரு போரை வென்றவராக ஒரு மிதமிஞ்சிய நிலைக்கு செல்லுகின்ற பொழுது இந்த முரண்பாடுகள் அங்கங்கே வெடிக்கிறது. அமெரிக்காவோடு கூட முரண்பாடு வெடிக்கிறது. அந்த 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 வெடிப்புகள் வருகின்ற பொழுது
உண்மையாகவே இலங்கைக்கு இறையாண்மை இருக்கின்றது என்று அவர் நினைத்து விட்டாரோ?
நினைத்து கொண்டு அவர் சில காரியங்களை செய்ய முற்படுகிறார். அப்போ அவரை விட தங்களுடைய செல்ல பிள்ளைகளாக வேறு ஆட்கள் அவர்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுதுதான் இந்த ராஜபக்ச சிஸ்டத்தை அவர்கள் பல வழிகளிலே கையாளுகிறார்கள். கையாண்டு அடுத்த ஓரங்கட்டி அடுத்த இதை கொண்டு அதில் இந்தியாவும் இணைந்து செயற்படுகிறது.
ஓரங்கட்டுகிறார்கள்.
என்றால் அதில் சீன கப்பலுடைய வருகை நீர்கொழும்புக்கு வருகின்ற அளவுக்கு வந்தது என்பது இந்தியாவுக்கும் ஒரு பெரிய சிக்கலாக இருந்தது அந்த காலத்திலே. அப்போ இப்படியான உண்மையிலே அவர்களுடைய காலத்திலே மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் ரணிலுடைய காலத்திலே தான் சீனாவுக்கு அந்த துறைமுகமே கையளிக்கப்பட்டது 99 வருட அடிப்படையிலே.
அம்பாந்தோட்டை துறைமுகத்தை சொல்கின்றீர்கள்.
அம்பாந்தோட்டை துறைமுகத்தை. ஆமாம். அப்போ ஆனால் அதை வந்து ஒரு ராஜபக்சனுடைய குற்றமாகத்தான் பொதுவாக பேசுகிற மாதிரி ஒரு தோரணை இருந்தது.
தோல்வி.
ஆனால் உண்மையாக அதை செய்தது வந்து ரணிலுடைய காலத்தில் செய்யப்பட்டது. இப்படி பல சிக்கல்கள் இருக்கிறது. அப்போ இந்த முரண்பாடுகளுக்குள்ளே தான் இந்த கோட்டபாயா சம்பந்தமான விடயங்களும்.
யார் ஆட்சிக்கு வந்தாலும் சீனா தான் கொடுத்த கடனுக்கு பதிலாக தனக்கு வேண்டியவற்றை பறித்துக் கொள்ளும்.
ஆமாம் ஆமாம்.
ஆக மொத்தத்தில் தெற்கு சீனாவுக்கு வடக்கு இந்தியாவுக்கு என்ற சமன்பாட்டில் வேலை செய்யும் அரசியல்வாதிகளின் எதிர்காலம் பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்?
ஒரு வகையில் சொல்லப்போனால் இந்த மன்னார் போன்ற இடங்களை இந்தியாவுக்கும், திருகோணமலை அமெரிக்காவுக்கும், அம்பாந்தோட்டை சீனாவுக்கும் கொடுத்து ஒரு பேலன்சிங்காக ஒரு அணுகுமுறையை புவிசார் அரசியல் எடுத்து இந்த தமிழருடைய இறைமையை சிதைத்து சுயநிர்ணய உரிமையை முற்றாக மறுதளித்து ஒரு இன அழிப்பு போக்கிலேயே தொடர்ந்து தாங்கள் செல்வதென்று அவர்களுடைய பாணியிலே அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். இதிலே வந்து சில சில மாற்றங்கள் ஏற்படும். எப்படி என்றால், இந்த ஒரு துருவ அரசியல் காலத்திலே அமெரிக்கா தான் தீர்மானிக்கின்ற சக்தியாக இருக்கிறது. இந்தியாவுக்கு தீர்மானிக்கின்ற சக்தியாக இருக்க முடியாது. இலங்கை தீவை பொறுத்தவரையில் கூட இப்போ 2009 இன அழிப்பு போர் என்பது முழுமையாக தீர்மானிக்கின்ற சக்தியாக அமெரிக்கா இந்தியாவையும் விஞ்சியதாக, இந்தியாவிலே பெரிய பங்கு இருந்தது, இந்தியா மட்டும் அதை செய்து முடித்திருக்க முடியாது என்ற அளவிலே எங்களுடைய தமிழர் விடுதலை போராட்டம் ஒரு உச்ச நிலையை அடைந்திருந்தது. இந்தியா நினைத்தாலும், இந்தியாவின் அனைத்து சக்திகளை பயன்படுத்தினாலும் ஒரு இன அழிப்பை செய்து முடித்து இலங்கையிலே தமிழருடைய அந்த மெய்நடப்பு அரசை துவம்சம் செய்வது என்பது சாத்தியமில்லை என்ற அளவுக்கு தமிழர்களுடைய பலம், தலைமை அவ்வாறு தான் அந்த போராட்டத்தை வடிவமைத்திருந்தது. ஆனால் அதற்கு மிஞ்சியதாக பல நாடுகள் சேர்ந்து அளித்த ஒரு நிகழ்வாக இந்த முள்ளிவாய்க்கால் நடைபெற்றது என்பது அதனுடைய ஒரு துருவ அரசியல் காலத்திலே தீர்மானிக்க சக்தியாக இருந்த அமெரிக்காவினுடைய அனுசரணையோடு தான் நடைபெற்றது.
அமெரிக்கா.
துல்லியமான கடலிலே அவர்களுக்கு வழங்கப்பட்ட சேட்டலைட் கோஆர்டினேட் போன்ற விடயங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு அந்த வர வேண்டிய விடயங்களை வராமல் கப்பல்களை தடுத்தது, ஆழ்கடலிலே வைத்து போன்ற பல விடயங்களை அவர்கள் செய்துதான் இந்த ஒரு இராணுவ சக்தியாக நீடிக்க முடியாத ஒரு நிலையை விடுதலை புலிகளுக்கு ஏற்படுத்தினார்கள். அப்போ அப்படியான ஒரு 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 துருவ அரசியல் காலத்திலே இந்தியா வந்து ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராக அமெரிக்காவோடு ஒரு அமெரிக்காவுடைய வியூகத்துக்குள்ளே தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது பல்துருவ அரசியலாக அது மாறுகிற பொழுது அங்கே ஒரு சில சில முரண்பாடுகள் வெடிப்பது போன்ற வெளியிலே தோற்றம் இருந்தாலும் சீனாவிலிருந்து முதலீடுகளை எல்லாம் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வந்து சீனாவோடு தாங்கள் செய்ததனுடைய அணுகுமுறை வந்து இன்று சீனா பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்து ஒரு இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பெரிய சக்தியாக உருவாகி இருக்கிற சூழலிலே அந்த பனிப்போர் என்பது இன்று உச்சகட்டமாக சீனாவை நோக்கி குறிவைத்திருக்கின்ற நேரத்திலே இந்தியாவிடம் ஒரு முதலீடுகளை மாற்றி பல நிறுவனங்களை மாற்றுகின்ற வேலைகளை எல்லாம் அமெரிக்காவுக்கு தேவைப்படுகின்ற பொழுது அந்த அமெரிக்க வியூகம் என்பது பல முறையாக அந்த அங்கே சொல்லப்படுகிறது. தென்னிந்தியாவை பொறுத்தவரை, தென் இந்திய பரப்பில் இருக்கக்கூடிய இலங்கை தீவை பொறுத்தவரை இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கிறது. ஆகவே திருகோணமலை தொடக்கம் மன்னார் வரை அமெரிக்காவும் இந்தியாவும் அமெரிக்காவினுடைய வியூகத்துக்குள்ளே இந்தியாவுக்கும் தேவையான விடயங்கள் கொடுக்கப்பட்டுத்தான் இந்த விடயங்கள் செய்யப்படுவதாக வெளிப்படையாக இந்த ஆவணங்களை, இந்த முக்கியமான இந்த ஒப்பந்தங்களை பார்க்கின்ற பொழுது துல்லியமாக தெரிகிறது. அதிலே மிக முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், உங்களுடைய உள்ளூர் விடயங்களை தலையிட மாட்டோம். உள்ளூர் விடயங்கள் என்றால் இந்த சர்வதேச நீதி என்ற விடயத்திலே எந்த நகர்வும் வராமல் பார்த்து கொள்வோம் என்ற உத்தரவாதம் வழங்கப்படுகிறது. அப்ப இந்திய இலங்கை ஒப்பந்தம் எப்போது வருகிறது? இருதுருவ அரசியல் இருந்த பொழுது இந்திய இலங்கை ஒப்பந்தம் வருது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு முதலாக திம்பு தீர்மானங்கள் போடப்படுது. அந்த திம்பு தீர்மானங்களிலே தமிழர்களுடைய உரிமைகளுக்கான சில அடிப்படைகள் அங்கே வெளிப்படுகிறது. அந்த நேரத்திலே அமெரிக்கா வந்து சோவியத் யூனியனுக்கு எதிராக இருந்த பொழுது இந்த திம்பு தீர்மானம் வந்து தமிழர்களுக்கு ஒரு சார்பான தன்மையோடும் இருக்கிறதுக்கு ஆன ஒரு அரசியல் வெளி காணப்பட்டது. ஆனால் அந்த வெளி முடக்கப்பட்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் தலைகீழாக அதை மாற்றுகிறது. திம்பு தீர்மானத்துக்கு நேர் எதிரான தன்மையோடு தான் இந்திய இலங்கை ஒப்பந்தம். அந்த இந்திய இலங்கை ஒப்பந்தம் செய்யப்படுகின்ற பொழுது அந்த அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்தை அகற்றி இந்தியா தன்னுடைய ஆதிக்கத்தை உறுதிப்படுத்திக் கொள்கிறது இலங்கை தீவிலே. அந்த நேரத்திலே தான் அந்த ஒப்பந்தமே மாறுதல் அடைந்தது. அப்போ இந்த இங்கே நடைபெறுகின்ற ஒப்பந்தங்கள், எங்களுடைய விடயம் கையாளப்படுகின்ற முறை எல்லாமே பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் கூடாக பார்க்கின்ற பொழுது தெளிவாக, இந்த ஒப்பந்தங்கள் கூடாக பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரிகிறது. புவிசார் அரசியலை வைத்துத்தான் இலங்கை தீவிலே எந்த தலைவிதியுமே நிர்ணயிக்கப்படும். ஆகவே இந்த நாங்கள் அரசியல் கட்சிகளாக இருக்கலாம், என்ன சக்திகளாக இருக்கலாம், எதுவுமே புவிசார் அரசியலை வைத்துத்தான் செய்யப்படும். இப்போ உள்ளார்ந்த ரீதியாக நாங்கள் என்னத்தை செய்தாலும் புவிசார் அரசியல் தான் அதை தீர்மானிக்கிற விடயமாக இருக்கிறதுனாலே நாங்கள் எதை செய்தாலும் புவிசார் அரசியலை கருத்தில் கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி எங்களுடைய போராட்டத்தை வடிவமைத்து கொண்டு போனால்தான் எங்களுடைய உரிமைகளையும் எங்களுடைய இறைமையையும் நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதுதான் அங்கே உள்ள விடயம்.
நீங்கள் பேசுகின்ற போது உள்ளூர் விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம் என்ற உத்தரவாதத்தை மேலாதிக்க ஏகாதிபத்திய சக்திகள் இன்றைய அரசுக்கு கூட வழங்கி இருக்கின்றது என்று குறிப்பிட்டீர்கள். ஆனால் உள்ளூர் பிரச்சனைகளான IMF கட்டளைக்கிணங்க வட்டி வீதங்களை அல்லது வரிகளை அதிகரித்தல், தொடர்ந்து அதிகரித்து வரும் விலைவாசி மற்றும் உப்பு போன்ற உள்ளூரிலேயே தயாரிக்கக்கூடிய பொருட்களுக்கு இருக்கும் தட்டுப்பாடு, அதன் காரணமாக அவற்றை இறக்குமதி செய்தல், இது போன்ற உள்ளூர் மக்களுக்கு வலி தரும் பிரச்சனைகளோடு, அதாவது சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் என்ற பேதமற்று அனைவருக்கும் வலி தரும் ஒரு அரசாக இருக்கும் NPP அரசு இறைமையை காப்பாற்றுவேன் என்ற முழக்கத்தோடு ஆட்சி கட்டில் ஏறிய இந்த அரசு இறைமையை இழப்பதை உள்ளூர் மக்கள் உணர்ந்து கொள்வார்களா, மாட்டார்களா?
என்னை பொறுத்தவரை சிங்கள மக்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள் போல தான் தெரிகிறது. ஏனென்றால் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தை கூட பாருங்கள், இந்த ஒப்பந்தத்தை பெரிய அளவு எதிர்ப்பு வரவில்லை. இலங்கை தீவு இந்திய எதிர்ப்பு மைய இந்திய விஸ்தரிப்புக்கு எதிரான ஒரு சக்தியாகத்தான் தன்னை JVP வெளியிலே காட்டிக்கொண்டு வளர்ந்து வந்த ஒரு சக்தி. இன்றைக்கு இந்தியாவோடு அவர்கள் செய்திருக்கின்ற ஒப்பந்தம் என்பது தங்களை திருப்திப்படுத்துவதாக இருக்கிறது என்ற அந்த சிந்தனை அவர்களிடையே தோன்றுகிறது. அதற்காகத்தான் அதை வெளியிலே கூட அந்த விட்டிருக்கின்றார்கள் அந்த ஒப்பந்தத்தினுடைய நகல். ஏன்னா அதை வாசிக்கின்ற பொழுது, ஒரு சிங்கள இனவாத தன்மையிலிருந்து வாசிக்கின்ற பொழுது அவர்களுடைய புரிதல் எப்படி உருவாகும் என்றால், இந்த ஒப்பந்தம் இந்தியா என்ற ஒரு பெரிய நாட்டுக்கு இணையான ஒரு இறைமை, இந்த இறைமை எங்களுடைய இறைமையை இந்தியா மதிக்கின்றதாகவும், இலங்கை தீவினுடைய இறைமையை பாதுகாப்பதற்கு தன்னுடைய இறைமையை கூட ஒரு மூலதனமாக இந்தியா இங்கே தருகின்ற அளவுக்கு வந்திருக்கிறது என்றதை அந்த ஒப்பந்தத்தின் உள்ளடக்கம் அவர்களுக்கு தெளிவாக காட்டுகின்றது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே விட மிக மோசமான ஒரு தன்மையை இந்த ஒப்பந்தத்திலே பார்க்கின்ற பொழுது அவர் உள்ளார திருப்தி கொள்வார். நாங்கள் இந்தியாவை எங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்துகின்ற இடத்திலே இருக்கின்றோம் என்ற திருப்தியை தான் இன்றைக்கு JVP இதை வெளியிலே விட்டது, கசிய விட்டதன் ஊடாக சிங்கள மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு சமாந்தரமாக மோடி அவர்கள் ஒரு புத்த பிக்குவின் காலிலே தொட்டு வழங்குகின்ற நிகழ்வும் நடந்திருக்கின்றது. இதையெல்லாம் சாதித்த இந்த விடயங்களை இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு அணுகுமுறையில் தான் செய்திருக்கிறார்கள். ஆகவே சிங்கள மக்களிடமிருந்து இதை பற்றிய பெரிய எதிர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்றுதான் தெரிகிறது. இதை எதிர்க்கக்கூடிய சக்திகளும் அங்கே அந்த ஏகாதிபத்திய எதிர்ப்புத்தன்மையோடு இயங்குவதற்குரிய சக்திகளும் மிகவும் சிறிய சிறிய சக்திகளாக இருப்பதால் இந்த மாதிரியான விடயங்கள் வந்து தமிழ் தரப்பிலே தான் உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டும். எங்களுடைய இறைமைக்கான சுயநிர்ணய உரிமைக்கான போராட்டத்தை, உரிமை போரை சிதைப்பதற்கு இந்த ஐக்கிய ராச்சிய போன்ற ஆபத்தான அரசியலமைப்பு திட்டங்களை கொண்டு வருவதற்கு இந்த ஒப்பந்தங்கள் ஒரு ஆபத்தான தன்மையை உருவாக்குகின்றன. அப்படியான ஒரு நிலைமையை தான் அது தூண்டி விடுகின்றன.
தமிழ் தரப்பில் இருந்து வரும் விதவிதமான ஆய்வுரைகளை பார்த்தால் சிலர் மிக தெளிவாக இது ஒரு பிக்கு முன்னணி அரசு என்பதனை சாடுகின்றார்கள், வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் சிலர் சிங்கள மக்களுக்கு JVP ஒரு முற்போக்கு சக்தியாக தொழிற்படுகின்றது என்று சொல்கின்றார்கள். நீங்களும் அதனை ஒத்துக்கொள்கிறீர்களா? சிங்கள மக்களுக்கேனும் அவர்கள் ஒரு முற்போக்கு சக்தியாக தொழிற்படுகின்றார்கள் என்று நினைக்கின்றீர்களா?
அப்படி தெரியவில்லை. இப்போ மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுதே NPP என்பது ஒரு மாற்று, அதாவது ஏற்கனவே இருந்த ரணில் போன்றவர்கள் அவர்களை வைத்து செய்ய முடியாததை செய்வதற்காக தேவைப்பட்ட ஒரு சக்தியாக அவர்கள் இந்த ஹரிணி போன்றவர்கள், அனுர போன்றவர்கள் அதற்கான சக்திகளாக தங்களை மங்கள சமரவீரவுக்கு பின்னர் மிலிந்த மொராகொடவுக்கு பின்னர் இன்று அனுரகுமார, ஹரிணி போன்றவர்கள் என்ற ஒரு விதமான தரகு வர்க்கமாகத்தான் இவர்கள் வந்திருக்கிறார்கள்.
அப்படியானால் கருத்து சித்திரக்காரர் சொல்வது போல IMFக்கு கிடைத்த புதிய சேவகர்கள் என்பதில் நீங்கள் உடன்படுகின்றீர்கள்?
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக.
அருமையான கருத்துக்களை KAELEER நேர்களுக்காக தந்தமைக்கு உங்களுக்கு எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் விரைவில் இது போன்ற மக்களுக்கு தேவையான சமாச்சாரங்களோடு எங்களை சந்திப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடை தருகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.